நாம் நமக்கு சொந்தமான நேரத்தை சிக்கனமாக செலவழிக்கணும். அல்லது வந்து ஒருத்தருக்காக நம்ம நேரத்தை செலவிடும்போது அளவு தெரிஞ்சு செலவழிக்கணும். அவங்கக்கிட்ட நம்ம எவ்வளோ நேரம் செலவழிக்கணும், எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி, இப்போ உங்கள் நண்பர்கள் இருக்காங்க, எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி உங்கள் நண்பர்களை நீங்கள் பார்க்கணும். அல்லது தினமும் சில சிலரை வந்து நீங்கள் தினமும் பேசுவீங்க, சிலர்கிட்ட வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் பேசுவீங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கூட ஒரு அரை மணி நேரம் பேசினா போதும் அப்படிங்கிற மாதிரி தான். அது வந்து உங்களுடைய சொந்தமாக உங்களுக்கு சொந்தமான நேரத்தை ஒருவருக்காக நீங்கள் எப்படி செலவிடுகிறீர்கள் அப்படிங்கிறது தான் அது முக்கியம். உங்களுக்காக சில பிடிச்சிருந்தா தான் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செலவிடுவீங்க. ஒரு நாளுக்கே ரெண்டு மூணு வாட்டி சிலர்கிட்ட பேசுவீங்க. ஒரு சிலர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா அதிக நேரத்தை அவங்களுக்காக செலவழிப்பீங்க. அல்லது ஒரு அளவுக்கு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா டெய்லி ஒரு வாட்டி பேசுவீங்க. இல்லை ரொம்ப கொஞ்சம் குறைவாக தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் நீங்கள் அவங்களுக்காக ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு அரை மணி நேரத்தை ம அரை மணி நேரம் மட்டும் அவங்ககிட்ட பேசுவீங்க. இந்த மாதிரி நமக்கு சொந்தமான நேரத்தை நம்ம பிறருக்காக செலவிடும் பொழுது அவர்கள் அவர்களுடைய தகுதி அறிந்து, அவர்களுடைய தேவை அறிந்து, அவர்கள் நமக்கு எந்த அளவுக்கு பிடிச்சி போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம அவங்களுக்காக செலவிடுவோம். இப்போ நம்ம பணத்தை வந்து யாருக்காக ரொம்ப அதிகமாக செலவிடுவோம்? பணத்தை போல தான் நேரமும். பணம், பொருள், உதவி, இது போல தான் நேரமும். பிறருக்காக நாம் செலவிடுகிற நேரமும் ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. அதை நம்ம பிடிச்சவங்களுக்காக தான் கொஞ்சம் அதிகமாக செலவிடுவோம். நமக்கு ஒருத்தரை வந்து எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு தான் மற்றவங்களுக்காக நம்ம செலவிடுவோம். சிலரை வந்து ஒரு வாரத்தில் ஒரு வாட்டி பேசினா போதும், டெய்லி பேச வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி பேசணுங்கிற அவசியம் இல்லை. டெய்லி சிலருக்கு வந்து ஒரு வாரத்தில் ஒரு வாட்டி அவங்ககிட்ட பேசினா போதும், அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு அவங்ககிட்ட பிடிச்சிருக்கு. ஒரு வாரத்தில் ஒரு வாட்டி ஒரு அரை மணி நேரம் பேசினா போதும். சிலர் வந்து ஒரு மாதத்தில் ஒரு வாட்டி பேசினா போதும். அந்த மாதிரி அவங்களுடைய உறவோட தன்மை பிடிச்சி அவங்க நமக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, எந்த அளவுக்கு நமது வாழ்க்கைக்கு அவங்க உதவியாக இருக்காங்க, அல்லது மனதில் அமைதியை ஏற்படுத்துகிறார்கள், நமது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கு எந்த அளவுக்கு அவங்ககிட்ட ஆர்வம் இருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஒருத்தர்கிட்ட நம்ம எவ்வளோ நேரம் பேசுகிறோம் அப்படிங்கிறதே தீர்மானிக்குது. நேரமும் ஒரு பொருளை போல தான், ஒரு பணத்தை போல தான். பிறருக்காக நம்ம வந்து பணத்தையோ பொருளையோ செலவழிக்கிறோன்னா அவங்க நமக்கு எந்த அளவுக்கு தேவை அதை வச்சு அதை பொறுத்து தான் நம்ம பிறருக்காக இப்போ நம்முடைய பணத்தை நம்ம செலவழிப்போம். அதுபோல் நமக்கு சொந்தமானது நம்முடைய நேரம். அந்த நேரத்தை நம்ம மற்றவங்களுக்காக செலவழிக்கிறோம். அதுபோல் அப்படின்னா அவங்களும் நம்மக்கிட்ட அவங்க நேரத்தை நம்மக்கிட்ட செலவழிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே அவங்க நேரத்தை நம்மக்கிட்டேயும் நம்ம நேரத்தை அவங்களுக்காகவும் நம்ம செலவழிக்கும் போது அது நம்ம அவங்களுக்கு அவங்க நமக்கு எந்த அளவுக்கு தேவை, எந்த அளவுக்கு பிடிச்சி போயிருக்கு, எந்த அளவுக்கு நமது மனதில் அமைதியை ஏற்படுத்துகிறார்கள், நமது வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறார்கள் என்பதெல்லாம் பொறுத்து தான் நாம் ஒருவருக்காக எவ்வளோ நேரத்தை செலவழிக்கிறோங்கிறது தீர்மானிக்கப்படுகிறது. அதுபோல் தான் வந்து ஒரு ஆண் பெண் உறவு கூட சரி, ஒரு காதல் உறவாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணோடு ஒரு ஆணும் பெண்ணும் எந்த அளவுக்கு நேரத்தை செலவழிக்கிறாங்க, செலவழிக்க விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற ஒரு ஒரு ஆண் வந்து தான் கல்யாணம் பண்ணிக்க போகிற ஒரு பொண்ணுக்கிட்ட எந்த அளவுக்கு தினமும் பேசுகிறாங்கிறத முதல்ல பார்க்கணும். பேச விரும்புகிறான் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும்.
முதல்ல பேச விரும்புகிறதுக்கு எவ்வளோ நேரம் செலவழிக்க விரும்புகிறீங்க? இப்போ வந்து ஒரு ஆண் வந்து தான் க ஒரு பெண்ணை காதலிக்கிறான், டெய்லி நிறைய நேரம் பேசிக்கிட்டே இருக்கான், பேசாமல் இருக்கவே முடியல அவனுக்குன்னா அப்போ நல்ல ஒரு பொருத்தம் தான் அது. இல்லை டெய்லி ஒரு வாட்டி பே ஒரு வாட்டி தான் பேசுகிறான், ஒரு ஒரு மணி நேரம் தான் பேசுகிறான், அதுக்கு மேலே பேசவே மாட்டேங்கிறான், அல்லது அரை மணி நேரம் தான் பேசுகிறான், பேசவே மாட்டேங்கிறான் அப்படின்னா அந்த உறவு ஒரு அந்த உறவு அந்த உறவு என்பது திருமண உறவுக்கு பொருத்தமான உறவு கிடையாது. அந்த மாதிரி பேசுகிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எவ்வளோ நேரம் செலவழிக்கிறோம், அடிக்கடி பேசுகிறாப்லையா, ரெண்டு பேருமே அடிக்கடி பே ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்காங்களா, இயற்கையாகவே அவங்களால ஃபோன் பண்ணாமல் இருக்க முடியலையா, அப்போ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு இருக்குது, நல்ல ஒரு உறவு இருக்குது. அப்புறம் யாராவது ஒருத்தருக்கு தான் ஆர்வம் இருக்குது, ஒருத்தருக்கு ஆர்வமே இல்லை, ஃபோன் பேசணுங்கிற எண்ணமே ஒருத்தருக்கு இல்லை, இன்னொருத்தருக்கு தான் ஆர்வம் இருக்குது. அந்த பெண்ணுக்கு ஆர்வம் இருக்குது, அந்த ஆணுக்கு ஆர்வமே இல்லை, அல்லது அந்த ஆணுக்கு ஆர்வம் இருக்குது, அந்த பெண்ணுக்கு ஆர்வமே இல்லை. அப்போ அடிக்கடி சண்டை வருது, ஏன் பேசலைங்கிற சண்டைலாம் வருது அப்படின்னா அது பொருத்தமில்லாத உறவு. பேசுவது அங்கே ரொம்ப அதிகமாக இருக்கணும். பேசுவதற்காக நேரம் செலவழிப்பது, நேரங்காலம் தெரியாமல் பேச வேண்டும் என்கிற ஆர்வம் அங்கே அதிகமாக இருந்தால் அது ஒரு சிறப்பான ஒரு பொருத்தம், நல்ல ஒரு உறவு முறை. திருமண உறவுக்கு ஏற்ற ஒரு தகுதி அந்த உறவில் இருக்குது பேசுவதற்கு. அதுக்கப்புறம் தான் உடல் உறவு எல்லாமே. பேசுவது பொருத்தமாக இருந்தால் உடல் உறவு சிறப்பாக இருக்கும். அதனால் ஒரு பெண் வந்து தனக்கு பிடித்தமானவள் என்பதை எப்படி, பொருத்தமானவள் என்பதை எப்படி தேர்ந்தெடுப்பது, எப்படி முடிவு செய்வது? ஒரு ஆண் என்பவன் தனக்கு பிடித்தமானவன் பொருத்தமானவன் என்பதை ஒரு பெண் எப்படி முடிவு செய்வது என்றால், அந்த நேரங்காலம் தெரியாமல் நீங்கள் பேசுகிறீங்களா, அல்லது வந்து டெய்லி பேசுகிறதுக்காகவே இந்த மணி பார்த்துட்டு பேசுகிறீங்களா, அரை மணி நேரம் தான் பேசுகிறாரு, அதுவே அப்படி கஷ்டப்பட்டு பேசுகிறாங்க, ச யாராவது ஒருத்தர் அதாவது அடிக்கடி பேசணுங்கிற ஆசையே வரமாட்டேங்குது அப்படின்னா அது திருமண உறவுக்கு பொருத்தமான உறவு கிடையாது. பே நேரங்காலம் தெரியாமல் பேசணும். பேசி அந்த மாதிரி பேசுவதற்கு நீங்கள் நேர அதிக நேரம் செலவழிக்கிறீர்கள்னு நேரத்தெல்லாம் பார்க்காம தாராளமாக செலவழிக்கிறீங்க அப்படின்னா அந்த உறவு சிறப்பான உறவு. இப்போ ஒரு கணவன் வந்து தனது மனைவிக்கு நிறைய தாராளமாக செலவழிக்கிறான், அது மாதிரி ஒரு பெண் வந்து தனது கணவனுக்காக தாராளமாக செலவழிப்பான்னா அவங்களுக்கு இடையில நல்ல அன்பு இருக்குது. அப்போ அதுபோல தான் நே அது வந்து சரி பணத்தை செலவழிப்பதை விட்டுருங்க, அதனால் நேரத்தை செலவழிக்கிறாங்களா அதான் முக்கியம். ஏன்னா பணத்தில் கூட நம்ம வந்து முறைப்படுத்தணும். அதெல்லாம் வந்து அந்த மாதிரி தாராளமாக செலவழிக்கிறது, மனைவிக்காக தாராளமாக செலவழிக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பணத்தில் வந்து ஒரு நிர்வாகம், அது ஒரு குடும்பம்னு வரும்போது இரு இருவரும் குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் பணத்தில் வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். ஆனால் பேசுவதில் என்பது இருவருக்கும் இடையே நல்ல ஒரு ஈர்ப்பு, பே பேசிக்கிட்டே இருக்கணுங்கிற ஆர்வம், தாராளமாக நேரத்தை செலவழிப்பதில் ஒரு தாராள தாராளம் இருக்கா அதை பார்க்கணும். ஒரு கணவனும் மனைவியும் நே பேசுவதற்காக நேரத்தை செலவழிப்பதற்கு அவங்க தாராளமாக இருக்காங்களா, நேரத்தை அரை மணி வாட்ச் பார்த்து மணி பார்த்து டெய்லி ஒரு அட்டண்டன்ஸ் போடுற மாதிரி ப வருகை பதிவேட்டில் பண்ணுற மாதிரி டெய்லி சும்மா மணி பார்த்து பேச்சுக்காக கடமைக்காக பேசுகிறாங்களா, இதெல்லாம் பார்த்து அந்த உறவு பொருத்தமானதா இல்லையா என்பதை முடிவு செய்து விடலாம். ஒரு பொருத்தமான உறவை எப்படி தேர்ந்தெடுப்பது? பேசிக்கிட்டே இருக்காங்களா, அவங்க பேசிக்கொண்டே இருக்கிறார்களா, பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிற ஆர்வம் அவர்களுக்கு இருக்குதா, இருவருக்கும் இயல்பாக இருக்கா, எளிதாக இருக்கா, பேசுவது மிக மிக எளிதாக இருக்கிறதா, இருவருக்கும் இடையே பேசுவது மிகவும் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் சண்டை சச்சரவு இல்லாமல் சண்டை போட்டாலும் உடனே பேசிக்கிறாங்களா, இப்படி எல்லா விஷயத்தையும் அந்த பேசுவது சார்ந்து அவங்க தாராளமாக நேரத்தை செலவழிக்கிறாங்களா, அப்போ அது பொருத்தமான உறவு என்பதை நாம் முடிவு செய்து விடலாம். கணவனும் மனைவியும் தன தங்களுக்கு சொந்தமான நேரத்தை தனது கணவனுக்காக கொடுப்பது, ஒரு மனைவி தனது தனக்கு சொந்தமான நேரத்தை கணவனுக்காக கொடுப்பது, ஒரு கணவன் தனக்கு சொந்தமான நேரத்தை தனது மனைவிக்காக கொடுப்பது, இதுதான் வந்து அந்த உறவோட சிறப்பு. அந்த மாதிரி கொடுப்பதற்கு, நேரத்தை கொடுப்பதற்கு அவங்க தாராளமாக இருக்காங்களா, அதான் சரியான உறவு. நே பேசவே மாட்டேன்றாருங்க அப்படின்னா நேரத்தையே கொடுக்கறதுக்கு அவர் விரும்பலை. அப்புறம் பேசுகிறது ஒரு உழைப்பு, அது ஒரு ஆற்றல் தேவை, பேசுவதற்கு ஆற்றல் தேவை. ஆற்றலுக்கு உணவு சாப்பிடணும், உணவை உற்பத்தி செய்ய உடல் உழைக்கணும் அல்லது உழைக்கணும். அப்போது நீங்கள் வந்து ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா அவருடைய அவர் உங்களிடம் உழைப்பை செலவிடுகிறார், உங்களுக்காக உழைப்பை செலவிடுகிறார், நேரத்தை செலவிடுகிறார், ஆற்றலை செலவிடுகிறார் என்று பொருள். அது மாதிரி ஒரு மனைவி கணவனிடம் பேசுவதற்கு ஆர்வமாக இருக்கான்னா என்ன அர்த்தம்? அவள் தனது ஆற்றலை கணவனுக்காக செலவிடுகிறார், தனது நேரத்தை செலவிடுகிறார். தனது உணவு உணவு உண்டால் தான் ஆற்றல் கிடைக்கும். அப்போது உழைப்பு, உணவு உணவு எப்படி கிடைக்கும்? உழைச்சாதான் உணவு கிடைக்கும். அப்போ அவள் வந்து உழைப்பை தான் தனது கணவனுக்காக செலவிடுவதற்கு ஆர்வமாக இருக்கிறாள். அதை வச்சு அவளுடைய அன்பை புரிந்து கொள்ளலாம். அதனால் வந்து.